திருச்சி மாநகராட்சி கட்டண கழிப்பறை கொள்ளை. திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் செயல்பட்டு வரும் மாநகராட்சி கட்டண கழிப்பறையில் அங்கு பணி செய்யும் நபர் சிறுநீர் கழிக்க வரும் பயணிகளிடம் சிறுநீர் கழிக்க பத்து ரூபாய் கட்டணம் தர வேண்டும், இல்லாவிட்டால் போடா என்று ஒருமையில் பேசி மரியாதை குறைவாக நடந்து கொண்டார். இத்தினம் தொடர்கதையாகி வருகிறது என்று அங்கு வரும் பயணிகள் நமது செய்தியாளரிடம் புகார் கூறினார். செய்தியாளரே நேரடியாய் போய் கேட்டதற்கு போட்டோ எடுப்பாயா, எடுத்துக்கொள், உன்னால் முடிந்ததை பார் என்று ஒருமையில் பேசி இருக்கிறார். ஒரு செய்தியாளருக்கு இந்த நிலை என்றால் பொதுமக்களின் நிலை என்ன? மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கட்டண கழிப்பறை அருகே போர்டு வைத்து சிறுநீர் கழிக்க எவ்வளவு ரூபாய் என்று ஒவ்வொரு கட்டண கழிப்பிடத்திலும் போர்டு வைக்க வேண்டும். இதுபோல் மரியாதை குறைவாக பேசும் நபர்களை பணியிலிருந்து நீக்க வேண்டும். மாநகராட்சி உடனடி நடவடிக்கை எடுக்குமா? திருச்சி செய்தியாளர் பஷீர்.
உன் உன்கிட்ட சொன்ன அவசியம் வேறு கிடையாது.
ம்.
ஆ, எத்தனையோ பேர் இந்த கேமரா எடுத்துட்டாங்க. நீ தான் இந்த வந்து கூட ஒருத்தன் கேமரா எடுத்து போனான்.
இல்லை, எடுக்கட்டும், பிரச்சனை இல்லைண்ணே.
எடு எடு எடியா கேமரா அடியா நீ.
ஒன்றுக்கு போகிறதுக்கு எவ்வளவு? ஒன்றுக்கு போகிறதுக்கு எவ்வளோண்ணே?
ஏ கேமரா எடுப்பா நீ, கேமரா எடு.
அண்ணே, ஒன்றுக்கு போகிறதுக்கு எவ்வளோ? எவ்வளோண்ணே ஒன்றுக்கு போகிறதுக்கு?
ஏ கேமரா எடுக்கிறீங்களேட்ரா.
ஓ, இப்போ தான் மரியாதைலாம் பேசலாண்ணே கஸ்டமர்கிட்ட.
என்ன கஸ்டமர் கஸ்டமர் மாதிரியா பேசுகிற?
அண்ணா, கஸ்டமர்கிட்ட ஒன்றுக்கு போய் எவ்வளோன்னு சொல்லுங்கள்.
கஸ்டமர் மாதிரியா நீ பேசுகிற? நீ கஸ்டமர் மாதிரியா பேசுன?
அதனால தான் சொல்கிறேன், ஒன்றுக்கு போய் எவ்வளோண்ணே?
ஆ
ஒன்றுக்கு போகிறதுக்கு எவ்வளோண்ணே?
யோ, இந்த மாதிரி அங்கிட்டு ஃப்ரீ பாத்ரூம் இருக்கு, போயிரு.
அது பர பரவாயில்லண்ணே, நீங்கள் ஒன்றுக்கு போகிறது மட்டும் எவ்வளோன்னு மட்டும் சொல்லுங்கள் போதும்.
நான் அவன்கிட்ட சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
நான் ஒன்றுக்கு போகணும், இந்தாங்க. எவ்வளவு ஒன்றுக்கு போகிறது எவ்வளோ?
ஆ ஒன்றுக்கு போ, போறியா போ.
எவ்வளோண்ணே? இந்தாங்கண்ணே. அது எவ்வளோன்னு சொல்லுங்கண்ணே, காசுன்ட்டு போகிறேன்.
ஐயா போறியானா போய்யா.
இந்தாங்கண்ணே காசு,
அடாடா, உன் காசு எத்தனையோ காசு நான் பார்த்துட்டேன். நீ என்ன காசு எனக்கு எடுக்கிறது?
இந்தாங்க.
உன் காசு எனக்கு வேணாம். போய்யா அங்கிட்டு, ஏ போய்யா அங்கிட்டு காசு எடுத்துக்கிட்டு.
ஒன்றுக்கு போய் எவ்வளோண்ணே? அண்ணே இந்தாங்க. ஒன்றுக்கு போய் எவ்வளோண்ணே? அண்ணே அண்ணே.